சென்னை மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். உங்களை மீட் பண்றதுக்கு சென்னைக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. எப்படி தானே பாக்குறீங்க? வர மார்ச் வந்து 6, 7, 8 உங்களுக்காகவே வந்து அசோக் பில்லர்ல இருக்க லட்சுமி ஹால்ல மறுபடியும் வர போறோம். கண்டிப்பா இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஏன்னா போன டைமே வந்து ரொம்ப கிரௌடு, ரொம்ப சப்போர்ட் கொடுத்திருந்தீங்க, மறக்கவே முடியல. அதே மாதிரி இந்த டைமும் நீங்க 6, 7, 8 வர மார்ச்ல வரப்போறோம். நாங்க உங்க இடத்துக்கு வர போறோம். அதாவது என்னென்ன கொண்டு வர போறோம் தானே வந்து பாக்குறீங்க. நீங்க நம்ம ஷோரூம்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கறீங்களோ எல்லா கலெக்ஷன்ஸும் வரப்போகுது. அப்படி என்னன்னு தானே வந்து பாக்குறீங்க. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரியே 1 லட்சம் ரூபாய்க்கு வெட்டிங் செட் கொண்டு வர போறேன். 6 கிராமுக்கு தங்க வளையல், அதாவது நீங்க பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி தங்க வளையல், 1 கிராம் தங்க செயின், 2.5 கிராம் தாலிக்கொடி, 7 கிராம் தாலிக்கொடி, 1.5 பவுன் தாலிக்கொடி, அதாவது தாலிக்கொடி கலெக்ஷன்ஸா இருக்கட்டும், வெட்டிங் கலெக்ஷன்ஸா இருக்கட்டும், 2 லட்சம் ரூபா, 1.5 லட்சம் ரூபா, 3 லட்சம் ரூபா வரைக்குமே நீங்க வந்து அதாவது 10 பவுனுக்கே வந்து பாத்துட்டீங்கன்னா 10 செட்டு கலெக்ஷன்ஸ் நான் கொடுக்க போறேன். கண்டிப்பா இந்த ஒரு வாய்ப்பும் சரி, இந்த ஒரு வீடியோவும் சரி, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. யார் யார் நம்ம ஷோரூம் வர முடியாம இருக்கீங்களோ கண்டிப்பா எல்லாத்தையுமே வரணும்னு சொல்லிட்டு தான் நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் உங்களை நம்பி வர மார்ச் 6, 7, 8 போன வீடியோஸ்ல போட்டிருந்த மண்டபத்துக்கே இந்த டைமும் நாங்க வரப்போறோம். அதே சேம் மண்டபம் தான், நீங்க கன்ஃபியூஷனே ஆயிக்காதீங்க. அசோக் பில்லர் லட்சுமி ஹால்ல இருக்க அதே மண்டபம் தான். போன டைம் யார் யார் வந்துட்டு வந்து கூட்டம் ரொம்ப ரஷ்ஷா இருந்தாங்காட்டி சில பேர் எடுக்க முடியாம இருக்கலாம், நிறைய ப்ராடக்ட் பார்க்க முடியாம இருக்கலாம். அந்த வாய்ப்பு மறுபடியும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் மறுபடியும் அதே மண்டபத்துல போடுறேன். நிறைய பேத்துக்கு அட்ரஸ் தெரிய இருக்கு, நிறைய சான்சஸ் இருக்கு மக்களே. கண்டிப்பா வாங்க, வந்து மீட் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வரேன். போன டைமை விட பல மடங்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வரேன். ஆன்டிக் வெட்டிங் செட் எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா, அதாவது 2 லேக்ஸ் பிலோவாவே நீங்க எடுக்கிற மாதிரி வெட்டிங் செட் எல்லாம் 1 லேக்குக்கு எபோவ்லயும் நான் கொண்டு வர போறேன் மக்களே. நீங்க என்னென்ன எடுக்கிறீங்களோ எல்லாமே வந்து பாருங்க. அதே மாதிரி சில்வர் செக்ஷன்ல என்னென்ன கோல்டு பிளேட்டட் வேணுமோ, சின்ன பொருளா இருந்தாலும் சரி பெரிய பொருளா இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே நீங்க வாங்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து மண்டபத்தோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா வாங்க, சந்திக்கலாம்.